தவெக தலைவரோட இரண்டாவது சுற்றுப்பயணம் நாகப்பட்டினத்தும் திருவாரூர்லேயும் இந்த சனிக்கிழமை நடக்க போகுது. அதுக்கான அனுமதியை காவல்துறை கொடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தவெக சார்பில் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று போட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அதாவது காவல்துறை பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளுக்கு வேறு மாதிரியும் எங்களுக்கு வேறு மாதிரியும் நிபந்தனை விதிக்கிறாங்க. அதாவது எங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைவேற்ற முடியாத நிபந்தனைகள் நிறையா விதிக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம், இதுக்கு சரியான தீர்ப்பு ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த மனு பார்த்தீங்கன்னா நேற்று விசாரணைக்கு வந்துச்சு. நீதிபதி காவல்துறையை பற்றி கேட்டுக்கிறாங்க, ஏன் மற்ற கட்சிகளுக்கு ஒரு மாதிரியும் இவங்களுக்கு ஒரு மாதிரி நிபந்தனை விதிக்கிறீங்க, எல்லா கட்சிகளுக்கும் பொதுவாக பொருந்துற மாதிரி நிபந்தனையை போட்டு போக வேண்டியது தானே, இதனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி எல்லா கட்சிகளுக்கும் ஒரே மாதிரி நிபந்தனை போடணும்னு சொல்லி உத்தரவும் போட்டுக்கிறாங்க. ஆனால் காவல்துறை சார்பில் சில வீடியோ ஃபுட்டேஜ்லாம் காட்டியிருப்பாங்க போல இருக்குது. நீதிபதியும் தவெக தலைவர்கிட்ட நிறைய கேள்வியெலாம் கேட்டுக்கிறாங்க. அதாவது கூட்டம் அதிக அளவு வருதுன்னு தெரியும், ஒரு தலைவர் நீங்கள் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாதா, உங்களுக்காக தான் அந்த கூட்டம் வருது, நீங்கள் சொன்னால் அவங்க தொண்டர்கள்லாம் கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டத்துக்கு கர்ப்பிணிகளையும் குழந்தைகளையும் ஏன் வர சொல்கிறீங்க, ஏன் நீங்கள் வந்துட்டு அவங்களாம் யாரும் வர வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாது அவங்களால, ஏன் நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு தவெக சார்பில் கர்ப்பிணிகள், முதியோர்கள், குழந்தைங்கள்லாம் கூட்டத்துக்கு வராதிங்க, டிவிலேயே பாருங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் யாராச்சும் கேட்குறாங்களா? விஜயை பார்க்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக வந்துடுறாங்க. அவங்களையும் ஒன்றும் கட்டுப்படுத்தவும் முடியல. இவங்களும் சொல்லி தான் பார்க்குறாங்க, ஆனால் அவங்க கேட்டால் தானே உண்டு. சரி, இது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அதாவது கூட்டம் வருது ஓகே, அங்கே இருக்க தொண்டர்கள் அங்கே இருக்க டிரான்ஸ்ஃபார்மர் மேலேயும் கம்பத்து மேலேயும் மரத்து மேலேயும் பில்டிங் மேலேயும் ஏறி நின்றுட்டு இருந்தால் யாராச்சும் கீழே வந்து ஏதோ அசம்பாவிதம் வந்துருச்சு அப்படின்னா யார் பொறுப்பாகிறது, உங்கள் தலைவர் பொறுப்பேற்றுக்கு வரான்னு சொல்லி சரமாரியாக கேட்டு விட்டுருக்குறாங்க. நீங்கள் தான் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தணும், உங்கள் தலைவர் சொன்னால் அவங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டுக்கிறாங்க. சரி, அவங்க கேட்குறது நியாயமான கேள்வி தான். நம்ம அந்த தவெக தலைவர் தான் வந்துட்டு அந்த ஆர்டரை போடணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன பண்ணுறாருன்ட்டு. அடுத்து ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, கூட்டம் கூடுது ஓகே, அங்கே இருக்கிற பொருட்களை ஏன் சேதப்படுத்துறீங்க மாதிரி கேள்வி கேட்டுக்கிறாங்க. காவல்துறைக்கு ஒரு உத்தரவு போட்டுக்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி கூட்டம் சேருது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு டெபாசிட் பண்ண மாதிரி ஏதோ ஒன்று கட்ட சொல்லுங்கள் அப்படின்ட்டு. இந்த மாதிரி பொருட்களுக்கு இழப்பீடு கொடுக்கல அப்படின்னா நீதிமன்றத்தில் தலையிடும் மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரி, இப்போ தவெக தலைவர் விஜய் நாகப்பட்டினத்துலையும் திருவாரூர்லையும் என்ன பேச போகிறான்னு சொல்லி எல்லா அரசியல் கட்சிகளும் எதிர்பார்த்து காத்துன்னுக்குறாங்க. அவர் அங்கே போய் ஒன்றும் பெருசாக பேச தேவையில்லை. அதாவது அந்த மாவட்டத்தில் இருக்கிற பிரச்சனை என்ன, தீர்க்க முடியாத பிரச்சனைகள் என்னென்ன இருக்குது, அதை நான் தீர்க்கிறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாலே போதும். அதை விட்டுவிட்டு அவர் வள வள கொல கொல அதெல்லாம் எதுவும் பேச வேணாம். இந்த மாவட்டத்துக்கு என்ன தேவை, இங்கே இருக்கிற மக்களுக்கு என்ன தேவை, இங்கே என்னென்ன குறைகள் இருக்குது, அதை எப்படி தீர்க்கலாம், அதுக்கான ஐடியா என்ன அப்படின்னு சொன்னாலே அவர் எனக்கு தெரிஞ்சு ஸ்கோர் பண்ணலான்னு நினைக்கிறேன். அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, விஜய் எப்படி நாகப்பட்டினத்துக்கு வரப்போகிறாரு அப்படிங்கிறது தான். அதாவது திருச்சிக்கு பார்த்தீங்கன்னா அவரோட சொந்த ஃப்ளைட்டில் சென்னையிலேருந்து கிளம்பி வந்துட்டார். இப்போ நாகப்பட்டினம் வரத்துக்கு ஏர்போர்ட்டோ எதுவும் கிடையாது. ஒன்று அவர் திருச்சி வந்து அங்கேருந்து நாகப்பட்டினம் வந்தால் தான் உண்டு. இல்லை சென்னையிலேருந்தே சாலை மார்க்கமாக நாகப்பட்டினம் வராரா எதுவும் தெரியல, பார்ப்போம். சனிக்கிழமை பார்த்திங்கன்னா நாகப்பட்டினத்தில் புத்தூர் அண்ணா சிலை, புத்தூர் ரவுண்டானா பக்கத்தில் இருக்கிற அண்ணா சிலைக்கிட்ட பார்த்திங்கன்னா 11 மணிக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. ஒரு அரை மணி நேரம் நீங்கள் பேசணும் அப்படிங்கிற மாதிரி அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 3 மணிக்கு பார்த்திங்கன்னா திருவாரூரில் நகராட்சி பக்கத்தில் இருக்க தெற்கு வீதி அந்த ஏரியாவில் அனுமதி கொடுத்துருக்குறாங்க. இங்கே இருக்கிற தொண்டர்கள்லாம் ஒரே ஹாப்பியாக இருப்பாங்க. எப்படியும் நாளைக்கு நம்ம தலைவர் வருவார், என்ன பேசுவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட காத்துட்ருக்குறாங்க. அதை விட முக்கியமாக மற்ற கட்சிகள் தான் ரொம்ப ஆவலாக காத்திருப்பாங்க. பார்ப்போம் என்ன தவெக தலைவர் விஜய் என்ன பிரச்சனைகளை பேச போகிறாரு, என்னென்ன கேள்வி எழுப்ப போகிறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். சீமான் எதுக்கு விஜயை சீண்டிகிட்டே இருக்காருன்னு தெரில. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில், அதாவது ஒரு பத்திரிகையாளர் கேள்வி எழுப்புறாரு, இதுக்கு இவர் கேட்குறாரு, சரி நான் ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீ பதில் சொல்லு. அதாவது என்னென்னா, பாஜக ஒரு கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி. இப்போது பாஜகவோட கொள்கை தான் உனக்கு பிடிக்கல, ஆனால் அரசியல் பிடிக்குது அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை திமுகவோட அரசியல் தான் உனக்கு பிடிக்கல ஆனால் கொள்கை பிடிக்குது அப்படின்னு ஏற்றுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்புறம் தான் சொல்கிறாரு வந்துட்டு, நான் வந்துட்டு திராவிடத்தை இந்த மண்ணிலேருந்து அகற்றணும், இந்த திராவிட கட்சிகளை மாற்ற நான் தான் வரணும்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வச்சுருந்தா, நீ வந்துட்டு இந்த பக்கம் அண்ணாவையும் இந்த பக்கம் எம்ஜிஆர் நடுவில் நீ வந்தீங்கன்னா நான் சும்மா இருப்பேனா, போட மாட்டேனா அப்படிங்கிறாரு. ஒரு அரசியல் கட்சி தலைவர் இந்த மாதிரிலாம் பேசுகிறாரு. நான் வந்து டெரரிஸ்ட்டு, என்னை நிறைய நாட்டில் பேன் பண்ணி வச்சுக்கிறாங்க அப்படின்றாரு. என்ன பண்ணுறாருன்னு தெரியல அவருக்கு. எங்கே தம் பக்கத்து கூட்டமெல்லாம் விஜய் பக்கம் போயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் வந்துடுச்சா என்னன்னு தெரில. எல்லா பேட்டிலையும் பார்த்தீங்கன்னா விஜயை பேசாமல் இருக்க மாட்டேங்கிறாரு. அதாவது விஜய் வந்துட்டு இப்படி பேசுனா அவர் பதிலடி கொடுப்பாரு, அதை வச்சு ஏதோ ஒன்று பண்ணலான்னு பார்த்துருக்கிறாரு. ஆனால் விஜய் நல்லா தெளிவாக இருக்கிறாரு. நீ என்ன வேணால் பேசிட்டு போ, நான் உனக்கு பதில் தர மாட்டேன், நான் உனக்கு பொருட்டாகவே மதிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வேலையை அவர் பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறாரு. சனிக்கிழமை நாகப்பட்டினத்தில் திருவாரூர்லேயும் விஜய் என்ன பேச போகிறாருன்னு பார்க்கலாம். அதாவது திருச்சியில் நடந்த மாதிரி ஒரு சம்பவம் இங்கே நடந்துடக்கூடாதுன்னு ஒரு தெளிவாக இருப்பார். ஏன்னா திருச்சியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஏர்போர்ட்லேருந்து மரக்கடை வரதுக்கே கிட்டத்தட்ட 5 to 6 மணி நேரம் ஆச்சு. அதுவே பார்த்திங்கன்னா ஒரு விமர்சனத்துக்கு ஆச்சு. அதாவது அவர் வேணும்னே வந்துட்டு பொறுமையாக என்ன வந்தாங்க, இல்லை திட்டமிட்டு செஞ்ச செயல் அப்படின்ட்டு. அதாவது அவருக்கு ஒரு கண்டிஷன் போட்டிங்க, நீங்கள் ரோட் ஷோலாம் நடத்தக்கூடாது, கரெக்டாக அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போயிடணும், அங்கே தான் நீ பேசணும், நீங்கள் வண்டி மேலே எழுந்து கையெல்லாம் காட்டக்கூடாது, அதெல்லாம் இதுன்னு சொன்னாங்க. எனக்கு கண்டிஷன் போடுறீங்க, நான்லாம் எதுவும் பண்ணலப்பா, அதுவே தானாக நடக்கும்னு சொல்லிட்டு நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காரு போல். ஆனால் அவரே எதிர்பார்க்கல இந்த அளவு கூட்டமான்னு சொல்லிட்டு அவரே ஸ்டன்னாகி தானே உட்காந்துருந்தாரு. சரி பார்ப்போம், நாகப்பட்டினம் திருவாரூர் எந்த மாதிரி அவர் வந்து சேர்றாரு, என்ன மாதிரி பேச போகிறாருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye.